ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து மட்டன் எலும்பு சூப், நெஞ்செலும்பு சூப், அப்படி இல்லைன்னா Markandam Soup எப்படி வைக்க போகிறோன்றது தான் காமிக்க போகிறோம். இந்த நெஞ்செலும்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து மிக்கது. இதில் நம்ம வந்து சூப் பண்ணி இப்போ சாப்பிட்டோம் அப்படின்னா கோல்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. தவிர வந்து காய்ச்சல்ல இருந்து அவங்கள வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்னா இந்த சூப் குடித்தா அவங்களுக்கு ஈஸியாக வேணுன்ற ஸ்ட்ரென்த் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்கும். அது வந்து பாடி ஈஸியாக இதை வந்து அப்சார்ப் பண்ணிடும் இந்த சூப்பில் உள்ள நியூட்ரியன்ஸ் எல்லாம். சரி வாங்க நம்ம இந்த சூப் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போது
நெஞ்செலும்பு சூப்பு வாங்குறதுக்கு நம்ம கடைக்காரர்கிட்ட எலும்புன்னு கேட்கக்கூடாது, நெஞ்செலும்புன்னு கேட்டால் தான் கொடுப்பாங்க. எலும்புன்னு கேட்டோம்னா எல்லா எலும்புமே கலந்து கொடுப்பாங்க. நெஞ்செலும்புன்னா அந்த இப்படி இருக்கும், அது கொழுப்போட கறியோட சேர்ந்துருக்கும், அதில் தான் நல்ல சத்து இருக்கும். அது நம்ம சூப்பு வச்சு குடித்தா தான் நமக்கு எல்லா எனர்ஜியும் கிடைக்கும், சளி போகும், இருமல் எல்லாமே குணமாகும்.
நெஞ்செலும்பு சூப் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம்.
அரை கிலோ நெஞ்செலும்பு, இரநூறு கிராம் சாம்பார் வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. பிறகு ஒரு பீஸு இஞ்சி, ஒரு பதினஞ்சு பல் வெள்ளைப்பூடு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள்.
ஓகே, நம்ம வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. வெட்டுறதை விட இந்த மாதிரி தட்டி யூஸ் பண்ணாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் நல்லது. அடுத்து தட்டி வச்ச பூண்டையும் இஞ்சியையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதக்குனா போதும். அடுத்து நம்ம நெஞ்செலும்பை ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி இதையும் லைட்டாக வதக்குனா போதும். கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அரை கிலோ கறிக்கு நாங்கள் வந்து எட்டு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணுறோம். நல்லா கலந்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி அளவை செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சப்போஸ் கம்மியாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வேக வச்சிடலாம். இதை வந்து ஒரு சவுண்டு வந்தோன்னே, ஒரு விசில் வந்தோன்னே நம்ம ஸ்லோவில் வச்சு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஸ்லோவில் வச்சு நம்ம வந்து ஆஃப் பண்ண போகிறோம். எப்பயும் சூ சூப்புக்கு வந்து ஸ்லோ குக்கிங் தான் நல்லது. அதனால் ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த நெஞ்செலும்பு சூப் வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அது தவிர நம்மளோட எலும்புகளுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. அதனால் எப்பப்பெல்லாம் முடியுதோ நீங்கள் அப்பப்போ வந்து போட்டு குடிக்கலாம்.
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.